கேளும். டீயா? சரி, கொடுங்க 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 கொடுங்க.
அதற்கெதற்கு அகத்தியனிடம் சைகை
மக்கள்லாம் மிரண்டு போயிருக்காங்க. என்னடா இவங்க செல்லது உண்மையா, என்ன சொல்லுதாங்க? எத்தனையோ பேர் வந்து புடிக்கிட்டு போயிட்டாங்களே. அங்கே போகிறான் இங்கே போகிறான், ஆட்டம் போடுதான், அதை போகிறான் இதை போகிறான், கைலாசான்னு போயிடுதான். இங்கே ஒருத்தன் பூரா மலையை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான், இதை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அப்படி இப்படின்னு வேற்று நிலைகள். அங்கே ஒருத்தி சாமி ஆடிக்கிட்டு இருக்கா, ஸ்ப்ரிங் வச்ச மாதிரி ஒருத்தி சாமி ஆடிக்கிட்டு இருக்கா.
பிரபஞ்ச மகாசபையில் நடைபெறுகின்ற அற்புதமான நிகழ்வுகள். இடைமறித்தலுக்கு வாலைச்சித்தனே அகத்தியன் யாம் பணிவோடு உம்மிடம் சரணடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சிவமகா வாலை சித்த சபையை பொறுத்தவரை அகத்தியன் உரைக்கின்றோம், வாழும் குருவிற்கு சிவசபை ஆசானுக்கே முதலிடம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சபை உள்ளதெனில் அச்சபையில் அக்குருவின் அனுமதி பெற்றே இறை கூட அங்கு பணியாற்ற முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்கு ஒரு உதாரணம் கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். நெல்லை சீமையை ஆண்டு வருகின்ற நெல்லையப்பன் காந்திமதி உடனுரையாய் அமர்ந்திருக்கும் ஆலயம் அதிலே ஒரு சித்தன் உலா வந்தான். அவன் நாமம் கூறுங்கள். கரூரார் உலா வந்தான். உலா வருகின்ற பொழுது, ஏ நெல்லையப்பா வெளியில் வா என்று உரைத்தான். நெல்லையப்பன் வரவில்லை. அவன் யார்? சிவபெருமான். அண்ட பிரம்மாண்டத்தை ஆண்டு கொண்டு பஞ்சபூதங்களை தன் கரங்களில் வைத்து கொண்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான் உள்ளுக்குள் அமர்ந்திருக்கின்றான். நெல்லையப்பா வெளியில் வா என்று கரூரான் அழைத்தான், வரவில்லை. அப்படி என்றால் உள்ளுக்குள் நெல்லையப்பன் இல்லையோ, இவ்வாலயம் இறுக பற்றி அங்கு எருக்கு முளைக்கட்டும் என்று சாபமிட்டு சென்று விட்டான் கரூரான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சென்று எங்கு அமர்ந்தான்? அருகில் இருக்கும் மானூர் என்ற அத்தகைய நகரில் கிராமத்தில் அமர்ந்து விட்டான். தவத்தில் அமர்ந்து விட்டான், எழுந்திருக்கவே இல்லை. நெல்லையப்பன் வெளியில் வந்து பார்க்கின்றான், எருக்கு முளைத்து விட்டது, ஆலயத்தில் விட்டு வெளிவர முடியவில்லை. சிவபெருமான் என்ன செய்தார்? வந்து அழைத்தார். கரூரானே, நீர் வந்து அழைக்கின்ற பொழுது எனக்கு நெய்வேத்தியம் நடந்து கொண்டிருந்ததப்பா. நெய்வேத்திய நேளையில் அவ்வாறு எழுந்திருந்து வருவது சாத்தியமல்ல என்றுதான் அமர்ந்திருந்தோம். கரூரானே, என் ஆலயம் நோக்கி வா என்று அழைக்கின்ற பொழுது அவன் உரைத்தான், அடிக்கு ஒரு பொன் வைத்து என்னை அழைத்துச் செல்ல ஆலயத்திற்கென்று. அவ்வாறு அடிக்கு ஒரு பொன் வைத்து அழைத்து சென்ற அற்புதமான அத்தகைய நிலை தவழும் நெல்லை சீமையில் அரசாளும் நெல்லையப்பன் காந்திமதி அம்பாளினுடைய நந்தி வந்து இவன் முன்பாக அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்றது ஆற்றல். அங்கு பிரபஞ்ச மகா சபையில் அதை சுற்றி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட சிவ ஆலயங்கள் இருக்கும் நந்தியெல்லாம் இத்தலமதில் வந்து அமர்ந்திருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்றவனே சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற சித்தனே சிவமகா வாலை சித்தனே சபையினுடைய வாழும் குரு அவனே ஆசான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவ்விடத்தில் அகத்தியனை வாழ்த்திய பொழுதும் ஓம் அகத்தீசாய நமக என்னும் நாமமே தாரக மந்திரமாக இருந்த பொழுதும் அவனுக்கே முதலிடம் என்ற காரணத்தால் சிவபெருமானையே அடைத்து வைத்த சித்த நிலை கொண்ட வாழும் குருவே முதலிடம் என்று அவனிடம் யாம் சற்று அத்தகைய நிலைதனை வினவுகின்றோம் என்று உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையில் அதிசயம் அபூர்வம் நிகழ்கின்றது நிகழ்கின்றது என்று கூறுகின்றார்களே, சீடர்கள் சான்று என்று உரைக்கின்றார்களே, அச்சீடரில் ஒருவரை அழைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையில் கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் தாங்கி அற்புதமான அத்தகைய சிவசபையில் வந்து சரணடைந்து தனக்கு வேறு கதி இல்லை, சிவசபை ஒன்றே கதி, வாழும் குருவான சிவசபை ஆசான் மட்டுமே தனக்கு கதி என்று வீழ்ந்து வணங்கி சரணாகதியோடு சபைக்கு வந்து அமர்ந்து சமையல் பணியாற்றுகின்ற பொழுது அன்னபூரணி தாய் காட்சி பெற்ற அற்புதமான சீடர் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு நிகழும் இச்சாத்தியம்? பனிமலையில் அமர்ந்திருந்து தவம் ஆற்றுகின்ற பொழுது கூட குளிரை அனுபவிக்கலாம், குளிருக்குள் இருக்கும் இதத்தை அனுபவிக்கலாம், இதத்திற்குள் இருக்கின்ற அத்தகைய நிலையை அனுபவிக்கலாம். ஆனால் இறையை கண்ணால் காண்கின்ற காட்சி கோவில் மாநகர் அருகாமையில் அமர்ந்திருக்கும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் எளிதாக கிடைக்கும் என்று உரைத்தோனே, அதற்கு ஒரு சான்றென்று அகத்தியன் உரைத்து அந்நங்கையிடம் அத்தகைய சாதனத்தை கொடுத்து உரையாட அகத்தியன் அழைக்கின்றோம்.
இங்கிட்டு வாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
உன் வாழ்வில் நடந்த அற்புத அதிசய நிகழ்வை உரைக்க சபையின் முன்பாக என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியரே பார்த்து கூப்பிட்டது. இந்த இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே அந்த அம்மா ஏங்கன்னு கூட மறைஞ்சு மறைஞ்சான் தெரிஞ்சது. அகத்திய பெருமான் கரெக்டாக கூப்பிட்டாங்க. இதுதான் இறை நிகழ்வுங்கிறது. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகவாலை ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடி போற்றி போற்றி.
மைக்கை நல்லா செட் பண்ணி கொடுத்துருங்க. பலமாக சொல்லுங்க.
ஐயா, உங்ககிட்ட என்னால் பேசவே முடியறதில்ல. ஏன்னா உங்கள்
ஆனந்தம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. நான் கண்ட காட்சிகளெல்லாம் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேங்க. நானாக அதிகமாக கோயிலுக்கு நான் போனதே இல்லை. ஒரே வாட்டி தான் போயிருந்தேங்க. எங்கள் நிர்வாகிகள் கூட்டிகிட்டு போயிருந்தாருங்க ஃபஸ்ட்டு வாட்டி. அங்கே போனது எனக்கும் என் பையனுக்கும் நிறையா காட்சிக்கு தெரிஞ்சு. தென்காசி சச்சங்கத்துக்கு நான் கூட போயிருந்தேன். சிவராத்திரிக்கு 4 நாள் அங்கே தங்கியிருந்தேங்க. அப்போ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வந்து நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ அவங்களுக்கு தெரியாது, ஆனால் நாங்கள் பார்த்த காட்சியே சொல்கிறோம். அங்கே வந்து ஒரு நாள் அடுத்த நாள் வந்து ஏகாதசி திதி. அப்போ பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் போய் சரி சமைச்சிட்டு இருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அன்னபூர்ணி தாயே வந்து கூட இருந்து சமைச்சாங்க. அப்போ அதெல்லாம் சரி சமைச்சிட்டுமே நான் எந்த தியானமும் பார்க்கல, எந்த பூஜையும் நான் பார்க்கல அப்படின்ட்டு வந்து ஒரு கடைசி நேரத்தில் தியானத்துக்கு மட்டும் உட்காரும்போது அப்போ வந்து எல்லா தெய்வங்களுடைய காட்சியுமே கிடச்சிது. மனசில் சமைக்கும்போது வந்து நான் சரி நான் எந்தவே பார்க்கலையே அப்படின்ட்டு வந்து சும்மா தான் உட்காந்தேங்க. அதை பெருசாக கூட நான் வருத்தம் எடுத்துக்காம சும்மா தான் வந்து உட்காந்தேன். அப்போ வந்து யானை அப்படியே ஃபஸ்ட்டு விநாயகரோட அபிஷேகத்துக்கு ஃபஸ்ட்டு யானை அந்த ரூமில் பெரிய யானை பார்த்தோம். அதுக்கப்புறமா நந்தி தேவனை பார்த்தோங்க. நந்தி வந்து நம்மளையவே திரும்பி பார்த்தாரு. அதுக்கப்புறமா பாம்பாட்டி வந்து தலையில் அப்படியே பாம்பு நெளிஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அம்பாள் வந்தாங்க. அந்த காட்சிகளெல்லாம் காணவே முடியல என்னால். அப்படியே அழுகதான் வருமா தவிர பேச முடியாது. இப்பவுமே என்னால் பேச முடியல. இவங்க பேச சொன்னாங்கக்காக பேசிகிட்டு இருக்கிறேங்க.
எனக்கு தெரியும், அழைத்தவுடன் ஆனந்த கண்ணீர் விடுவாள் என்பது அகத்தியனுக்கு தெரியும்.
அது
ம்.
அதிலிருக்கும் ஆனந்தத்தை அகத்தியனும் அனுபவிக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கின்றார்களே, ஆனந்தமே அகத்தியம், அகத்தியமே ஆனந்தம் என்று அவ்வானந்தம் பெற வைக்கின்ற ஒரு சபை பிரபஞ்ச மகாசபை என்கின்ற அந்நிலையை உணர்த்துவதற்காகவே சீடரை அழைத்தோம் என்று உரைத்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசா.
அது மட்டுமல்ல, கர்ம வினை தீர்ந்த நிலையையும் உரைப்பாள் இவள்.
எனக்கு வந்து உடல்நிலையை பற்றி சொல்கிறேங்க. எனக்கு உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டில் எல்லோரும் நீ போய் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகு, சாமி நம்பி போகாத அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. என் பொண்ணு வந்திருக்கு. என் பொண்ணுக்கு எனக்கு பெரிய சண்டையே நடந்துச்சு. அப்போ இத்தனை டாக்டர் எதுக்கு இருக்காங்க, இத்தனை வைத்தியர் எதுக்கு இருக்காங்கம்மா, நீ மட்டும் சாமியே பெருசுன்ட்டு போகும்போது அப்போ எல்லாரும் கோயிலில் தானே இருக்கணும், எதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன்.
வந்து அவனு
சரி நீ என்னை ஒரு 4 நாள் விடு, ஒரு மாதத்தில் நான் அடுத்த மாதம் வந்து உனக்கு ஸ்கேன் பண்ணி காட்டுறேன், அப்போ நீ ஒத்துக்குவியா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அதே பொண்ணு ஃபஸ்ட் டைம் வந்து எங்கிட்ட அந்த கோயிலில் எல்லா தரிசனத்தையும் பார்த்துட்டு வந்துமே அப்புறமா மருத்துவம் தான் பெருசு, சாமியை விட அப்போ மருத்துவத்தை படைச்சது கடவுள் தானே எங்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன் அப்படியெல்லாம் கிடையாது, நான் போயிட்டு வந்துட்டு உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்ட்டு போனாங்க. அங்கே போனதுலேருந்து ஒரு மாத்திரை எடுத்துக்கல, எதுவுமே பண்ணல. 4 நாள் எல்லாருமே பார்த்தாங்க, நான் நல்லா தான் இருந்தேங்க. அப்போவே சாட்சி சொல்லிட்டு இப்போ வந்துமே இப்போ நல்லா இருக்கிறேங்க. ஒரு மாதம் ஆயிடுச்சு. அந்த சாட்சி சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேங்க. ஏன்னா என் பொண்ணுக்கிட்ட சொன்னது அந்த ஒரு மாதம் ஆச்சு, ஒரு மாதத்துல நான் நிரூபிச்சிட்டேன். அந்த பொண்ணு ஒத்துக்குச்சு. அது வந்து இப்போ வந்து உட்காந்துட்டு இருக்குங்க.
கூப்பிடுங்க, உங்க மாலை கூப்பிடுங்க.
இப்பரிசு எதற்கெனில், உண்மையான உணர்வு ரீதியான சரணாகதி நிலைக்கு கிடைத்த அற்புதமான பிரபஞ்ச பரிசு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எக்கர்ம வினையையும் எளிதாக தீர்க்கக்கூடிய அற்புதமான ஆசிகளை வழங்கும் சபை இச்சபை என்று யுகம் உணர வேண்டும் என்கின்ற அத்தகைய நிலைக்காக அகத்தியன் யாம் அழைத்து உரையாடச் செய்தோம். ஏனெனில் கலியுகம் அல்லவா, சாட்சி தேவைப்படுகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
நம்ப முடியாத நிலைகளுக்குள் சென்று உரையாடுகின்ற பொழுது ஒரு சாட்சி தேவைப்படுகின்றது அல்லவா, அதற்காக அகத்தியன் அழைத்தோம். உணர்வு நிலையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது சாட்சிகள் அவசியமில்லை என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பெண்மணி உணர்ந்தால், உணர்வு ரீதியாக உணர்ந்தால், கதி மோட்சம் எனக்கு வழங்கும் சபை இச்சபை என்று உயர் சரணாகதிக்கு கிடைத்த அற்புதமான சிவப்பரிசென்று, சிவமகா வாலை சித்த பரிசென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பெண்மணிக்கும் மழலைக்கும் அற்புதமான ஆசிகள் வழங்கி உம்முடைய கல்வி நிலை உயர்ந்து உமது இகலோக பணிநிலை உயர உன் தாயாரோடு சபை நாடி வந்து அற்புதமாக பல்வேறு பூஜை நிலைகளில் கலந்து கொண்டு அற்புதமாக வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகமகிழ்வாய் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.